ஹாய், வணக்கம் எல்லோருக்கும். இது தமிழ் ஃப்ளைட்ஸ் சேனலினுடைய ஹாங்காங் சீரீஸ். இன்றைக்கு வந்து பாகம் ரெண்டு. பாகம் ஒன்று வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் லண்டன்லேருந்து துபாய்க்கு போன அந்த காட்சிகள் எல்லாம் அதில் வந்திருக்கும். அதே மாதிரி லண்டனில் ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருந்தேன் நான், அது என்னுடைய காட்சிகளும் போட்டிருந்தேன் நான். இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து துபாயிலிருந்து எப்படி ஹாங்காங்குக்கு போனான், பிறகு ஹாங்காங்கில் வந்து என்னுடைய முதல் நாள் எப்படி இருந்தது, அங்கே நான் ஸ்டே பண்ணி இந்த ஹோட்டல் எப்படி இருந்தது, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து இதில் பார்க்க போகிறோம். அது சரி, நானே இந்த ஒரு பத்தேக்கு ரெண்டு கதைக்கிறேன்னு சொன்னால் இயற்கையோட இயற்கையான ரெண்டு கதைக்கக்குள்ள வந்து நல்லா இருக்கும். எப்போவுமே வந்து இந்த ஸ்டூடியோவில் ரெண்டு கதைக்கிறத விட இந்த மாதிரி இயற்கையான இடத்துல நின்று இந்த இய இயற்கையான சவுண்டுகள், பறவைகள், விலங்குகள் சத்தமெல்லாம் கேட்டுக்கொண்டு அங்கே பாருங்க தூரத்தில் நாய் குலைச்சு கேட்குது. ஸோ இதெல்லாம் கேட்டுக்கொண்டு கதைக்கக்குள்ள வந்து சந்தோஷமாக இருக்கும். சரி, அது ஒரு பக்கம் இருக்க, துபாயிலிருந்து ஹாங்காங்குக்கு போன அந்த பயணம் வந்து சூப்பராகவே இருந்தது. வழக்கம் போல் ஏ முந்நூற்றி எண்பது எண்ணூறு அந்த மிக பிரம்மாண்டமான டபுள் டெக்கர் விமானத்தில் போனாங்க.
Thank you. Welcome on board.
Hello hello,
Hello, welcome on board, sir. Is that first right for you, please?
thank you.
Thank you.
Crowd சரியான குறைவாக இருக்குது. Thank you. So அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பிறகு ஹாங்காங்கில் போய் இறங்கினா பிறகு அதுக்கு முதல்ல இந்த ஹாங்காங்கை பற்றி சொல்லணும். ஹாங்காங்கண்டா என்ன, அது என்ன தனி நாடா, அது இப்போ சைனா இல்லையா சீனா இல்லையான்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்து ஹாங்காங்ன்றது ஒரு மாநிலம், ஒரு மாநிலம் சீனாவுக்கு சொந்தமான ஒரு மாநிலம். ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன் மற்ற மற்ற நடவடிக்கைகள் எல்லாமே வந்து செப்பரேட். அதாவது சைனாவினுடைய மெயின்லேண்ட் இருக்குது தானே, அந்த மெயின்லேண்ட்ல இருந்து டிஃப்ரெண்டாகத்தான் அது செயல்படும். தனியாக போலீஸ் இருக்குது, தனியாக நிர்வாகம் இருக்குது, எல்லாமே வந்து செப்பரேட்டாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இந்த ஹாங்காங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரைக்கும் பிரிட்டிஷின் கொலனியாக இருந்தது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டுல நாங்கள் விடுதலை அடைஞ்சிட்டோம் எங்களோட நாடுகள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் வச்சிருந்தவே. அதுக்கு பிறகு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அங்கேருந்து வெளியேறி வரும்போது சைனாட்டை கொடுத்துட்டு வந்தது, சைனா நீங்களே பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி. ஆனால் பிரச்சனை என்னென்னு சொன்னால் சைனாட்டை வந்து அப்படியே ஒரேடியாக ஒப்படைக்காமல் அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து பிரித்து விட்டு கிடக்கு. எனவே இப்போ ஹாங்காங் வந்து என்னென்னு சொன்னால் சுருக்கமாக சொல்ல போனால் சீனாவினுடைய சைனாவினுடைய ஒரு சிறப்பு மாநிலம், சிறப்பு ரீஜன். அதை எஸ்ஏஆர் என்று சொல்றது, சார் என்று சொல்றது. சார் என்று சொன்னால் எஸ்ஏஆர் சார் என்று சொன்னால் ஸ்பெஷல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஜன், அதுதான் சார் என்று சொல்றது. எனவே அப்படிப்பட்ட ஒன்று தான் இந்த ஹாங்காங். சரியா? அப்போ ஹாங்காங்கில் போய் இறங்கினா பிறகு ஏர்போர்ட்டில் ஏர்போர்ட்டெல்லாம் முடிச்சுக்கொண்டு வெளியில் வந்தா ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சேர்ந்தாச்சு ஹாங்காங்குக்கு. இப்போ வந்து நான் ஹோட்டல் புக் பண்ணிக்கிறேன் அங்கே சிட்டிக்குள்ளே தான். ஸோ பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறதுக்கு ஒன் ஹவர் எடுக்கும், ஐம்பத்தி எட்டு நிமிஷமும் காட்டிச்சுது. நான் வந்து ஊபர் புக் பண்ணி போகலான்னு இருக்கிறேன். இப்போ வெளியில் போனால் தான் தெரியும். இப்போ டாக்ஸின்னு ஒரு ஏரியா கிடக்குது, அங்கே போனால் தான் தெரியும் ஊபர் புக் பண்ணுறதை பற்றி. பார்ப்போம், ஊபர் புக் பண்ணி போட்டு ஊபரில் போகிறது நல்ல நினைக்கிறேன், குயிக்காக போயிடலாம். ஓகே, ஊபர் புக் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஏர்போர்ட்டால் வெளியில் வந்து இந்த பிக்கப் ஏரியாவில் வந்து இருக்கிறேன். ஊபர் காட்டுறேன் பாருங்க, இதில் தான் ஊபர் வரும், இன்னும் எட்டு நிமிஷத்தில் வரும்.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் வெளியில் வந்தால் வெக்கேண்டா கடவுளே, ஊஃப், இருபத்தொம்பதில் நிற்கிது, தாங்க முடியல. ஒரு ஓவர் கோட் ஒன்று போட்டு நான் கருப்பு கலர் ஓவர் கோட் ஒன்று, அதை உடனடியாக கலட்டிட்டேன், தாங்கவே முடியலை. அப்போ அவ்வளோ வெக்கையாக இருக்குது. ஓ my God, என்னால் வந்து அந்த வெக்கையை தாங்க முடியல. அவ்வளோ ஹீட்டாக அந்த இருபத்தொம்பதோ முப்பதில் நின்றுச்சுது, அதை வந்து தாங்கவே முடியலை. அதுக்கு பிறகு உடனடியாக வந்து ஊபர் புக் பண்ணி, என்னடா லேட் ஆயிட்டுது. ஆக்சுவலாக வந்து நான் ஹோட்டல் புக் பண்ணியிருந்தேன்னா செவ்வாய்க்கிழமைக்கு இரவு ஒரு பத்து மணி போல் போகிறதாக. ஆனால் எல்லாம் சம்பிரதாயம் எல்லாம் முடிச்சுக்கொண்டு இமிக்ரேஷன்லாம் முடிச்சுக்கொண்டு வெளியில் வரவே பதினொன்றரை ஆயிட்டுது. ஹோட்டலுக்கு போகிறதுக்கு வந்து பன்னெண்டு மணி ஆயிட்டுது. அடுத்த நாள் ஆயிட்டு புதன்கிழமை விடிகாலை ஆயிட்டுது. ஸோ ஊபரை வந்து புக் பண்ணிட்டு ஊபர்காரர் வந்து ஏற்றிட்டு போனார். ஊபர்காரன் வாயே திறக்கல. ஏன்னு சொன்னால் நம்ம ஹொங்கோங்கில் இறங்கி நாங்கள் முதலாவதாக மீட் பண்ணுறது வெளியில் வந்து ஊபர்காரர் தானே. அவர் வந்து வாயை திறக்கல, வணக்கம் கிணக்கம் ஒன்றுமே இல்லை. அவன் பாட்டு கூட்டிகிட்டு போய்க்கொண்டே இருக்கான். சரி என்று போட்டு ஊபரில் போயிட்டு ஹோட்டலுக்கு வந்தது. ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உண்டு, மொன்றியன் என்ற பேரில் அந்த ஹோட்டல். அந்த மொன்றியன்ன்றது எங்கே இருக்குன்னு சொன்னால், இப்போ ஹொங்கோங்கில் வந்து ஒரு சென்டர் இருக்குன்னு தானே, ஹொங்கோங்கில் மையம். அதை சொல்கிறது சிம் சா ஸ்ரீ என்று சொல்லி, சிம் சா ஸ்ரீ என்று மிக மிக முக்கியமான இடம், ஒரு ஹொங்கோங்கினுடைய மைய பகுதின்னு சொல்லலாம். அங்கே தான் இந்த ஹோட்டல் இருந்தது, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல். ஓகே, ரூமுக்கு வந்துட்டேன். இதுதான் என்னுடைய ரூம். ரூமுக்குள்ளே வரைக்குள்ள இரவு பன்னெண்டு இருபத்தி மூன்று. ஸோ எங்களோட டாய்லெட் வந்து இப்படி இருக்குது. ஸோ கொமட் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கண்ணாடி இருக்குது. அப்புறம் வளமையான ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. கீழே வந்து ட்ராவல் எக்ஸ்ட்ரா ட்ராவல்கள் தேவையான ஐட்டங்கள்லாம் கீழே இருக்குது. இங்கால டப் இல்லை, பாத் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் டப் இல்லை, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நின்று குளிக்கலாம், குளிக்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்கே தவிர டப் இல்லை. மற்றது இந்த ஷவர் டைப்பில் ரெயின் டைப்பில் வந்து விரும்புகிறதுக்கு ஓகே, அது இருக்கட்டும். என்ன கண்ணாடியில் புதுசாக அதை வசதி வச்சுக்காங்க. ரெண்டு கண்ணாடி கண்ணாடி ரெண்டு ஜாயின் பண்ணிக்க மாதிரி, ஆனால் அது அது வந்து இல்லை பல்ப் வித்தியாசமாக இருக்குது. ம் அப்படி எங்கால வந்தோம்னு சொன்னால் இதில் வந்து coffee maker, water filter, extra ஐட்டங்கள், ட்ரோயர் இருக்குது. அதுக்குள்ள ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா ரோயர் விளையாட்டு. ம் இங்கால ஒரு இரும்பு பெட்டகம் மட்டும் வச்சு கிடக்கு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே வந்து சாக்லேட்ஸ் இருக்குது, நட்ஸுகள் இருக்குது, சின்ன சின்ன ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. நல்லா இருக்குண்ணே. வாவ், இந்த இரும்பு பெட்டி தான் காசு. நல்லா இருக்குது இந்த இரும்பு பெட்டி. பின்னுக்கு வைன் வச்சுக்கிறாங்க. I don't touch it. மேலே கிளாஸ் இருக்குது. இந்த சுவரில் பாருங்கள் டெக்கரேஷனு நல்லா இருக்குது. அப்படியே திருப்பி நம்ம சொன்னால் இங்கே ஒரு டிவி இருக்குது.
செம்மையாக இருக்குது. ம் இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாத்ரூமுக்குரிய தண்ணி இங்கே பாருங்க இப்படி இருக்குது. ரேடியோவில் வந்து நாங்கள் முந்தி மீட்டர் செட் பண்ணுவோம், ரேடியோவில் முறுக்கிற மாதிரி கிடக்குது. என்னென்னா அங்கே வந்து ரெண்டு கண்ட்ரோல் இருக்குது, ஒன்று ஹாட் வாட்டர் அல்லது கோல்ட் வாட்டர். இது என்ன வருதுன்னு தெரியல, ஒரு இதமான வாட்டர் ஒன்று வருது, ஒரு கண்ட்ரோல்லாம் இருக்குது. That's fine, அது சஸ் டிஃப்ரெண்ட். அப்புறம் இதில் ஒரு சின்ன பாக்ஸ் ஒன்று இருக்குது. இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே வந்து தேவையான ஐட்டங்கள் இருக்குது. ஓகே, கிடக்கட்டும். அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி போட்டு இந்த மிரருக்கு இதில் சுவிட்ச் இருக்குது, போட்டால் ரைட் மிரர் வந்துடும். இப்படி சின்ன சின்ன நுணுக்கமான ஐட்டங்கள் இருக்குது. என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு ஹோட்டலும் ஒவ்வொரு தீமிலான இருக்கும், ஒவ்வொரு விதமான ஐட்டங்கள் பாவிச்சிருப்பினும். இதில் பாருங்க, இந்த டோரே வந்து லொக் பண்ணுறது கொண்டும் இல்லை, தண்டை வாட்டப்படி லொக் ஆகி நிற்பார், கண்ணாடி அது. பிறகு வந்து இதில் கீழே கபர்ட் மாதிரி ஒன்று இருக்குது சின்ன, அதுக்குள்ளே தேவையான ஐட்டங்கள் இருக்குது. சின்ன ஃப்ரிட்ஜ் இருக்குது, தேயிலை இருக்குது, சீனி, அந்த கப்புகள், அந்த ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. பர்ஃபெக்டாக இருக்குது. ஜஸ்மின் டீ எல்லாம் இருக்குது தானே. இதில் தேவையான சுவிட்ச் எல்லாம் இப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து என்டையர் ரூமே டார்க் ஆகும். இப்போ ஆன் பண்ணிட்டு வந்து ஓகே அப்படி இருக்குது. மற்றது இந்த ப்ளக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே மாதிரி three pin U K size. So நான் மேலதிகமாக வந்து அடாப்டரோ எதுவுமே கொண்டு இல்லைன்னு சொன்னால் நான் முதலே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நான் ரைட், ரூமை பற்றின விஷயங்கள் இவ்வளோ தான். அப்போ நீங்கள் கேட்பீங்க, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான விமானம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்னு சொன்னால் எக்கச்சக்கமான காசு செலவழிஞ்சிருக்குமே என்று சொல்லி, அந்த காசு அந்த செலவு விவரங்கள் நான் எவ்வளோ செலவழிச்சேன் என்ன ஏதுன்னு சொல்லி இன்னும் ஒரு தனி எபிசோடில் ஃபுல்லாக விளங்கப்படுத்துகிறேன், எனக்கு எவ்வளோ கோஸ்டானு சொல்லி. அப்போ பன்னெண்டு மணி ஆகி லேட் ஆகிட்டு தானே, அப்போ உடனடியாக போய் பெட்டில் விழுந்து படுத்தாச்சு. படுத்து பயங்கர டயர்டாக இருந்துச்சா, படுத்தாச்சு. அப்புறம் அடுத்த நாள் விடிய எழும்பி ஹோட்டலினுடைய ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து புக் பண்ணியிருந்தேன் நான். என்னென்னு சொன்னால் அந்த ஹோட்டல் வந்து மொத்தம் நாற்பது மாடி. ஆக்சுவலாக அதில் ஒரு பகுதி ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ ஹாங்காங் வந்து எல்லாம் உயரமான கட்டிடங்கள் தானே, இப்போ நியூயார்க் சிட்டி மாதிரி உயரமான கட்டிடங்கள். ஆ சொல்ல மறந்துட்டேன், இந்த ஹாங்காங்குக்கான பிளான் போட்டதுக்கான முக்கியமான காரணமே நான் போன வருஷம் வந்து நியூயார்க் சிட்டிக்கு போனான். நியூயார்க் சிட்டி தெரிந்தால் உங்களுக்கு பயங்கர உயரமான பில்டிங்ஸாக இருக்கும். எல்லா பில்டிங்ஸையும் வந்து அண்ணன் தான் பார்க்கணும், குனிஞ்சு பார்க்கறதுக்கு அங்கே எதுவுமே இல்லை, எல்லா அண்ணன் தான் பார்க்கணும், கழுத்தெல்லாம் வலிக்கும். இந்த பகுதி வந்து நோ ஏன்னு சொன்னால் அவ்வளோ பில்டிங்ஸ் எல்லாம் அவ்வளோ உயரம் நியூயார்க் சிட்டியில். அப்போ நியூயார்க் சிட்டியில் போயிருந்தோண்டு நான் நினச்சேன் என்னண்டு, இந்த உலகத்திலேயே அதிகளவு ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் இருக்கிற இடம் வந்து நியூயார்க் சிட்டி தான் என்று சொல்லி அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக எதேச்சியாக கூகுளில் தேடி பார்த்தேன், உண்மையாக இருக்குமென்று. நான் அப்படி கெஸ் பண்ணி போட முடிவெடுத்துட்டேன் நான், இந்த உலகத்திலேயே வந்து அதிகளவு ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் இருக்கிறது வந்து நியூயார்க் சிட்டியில் தான் என்று சொல்லி முடிவெடுத்து போட்டு, சரி ஓகே அதை வந்து சொல்லாக்கு முதல் வெளியில் சொல்லாக்கு முதல் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணுவோம் என்று சொல்லி போட்டு கூகுளில் தேடினா கூகுள் சொல்லிச்சுது நோ நோ அப்படியெல்லாம் இல்லை, நியூயார்க் சிட்டியில் இல்லை, அதை விட இன்னும் ஒரு சிட்டி ஒன்று இருக்குது, அங்கே தான் உயரமான பில்டிங்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி ஷொக் ஆயிட்டுது. அதை நின்று பார்த்தா அதுதான் இந்த ஹாங்காங். ஹாங்காங்கில் தான் உலகத்திலேயே வந்து மிகவும் உயரமான பில்டிங்ஸ் வந்து அஞ்சூறுக்கு மேற்பட்ட கட்டிடங்கள் இருக்காம். அஞ்சூறுக்கு மேற்பட்ட கட்டிடங்கள், அதாவது நூற்றி ஐம்பது மீட்டருக்கும் உயரமான கட்டிடங்கள்.
சரியண்டி போட்டு அப்போ ஹாங்காங்கில் இருக்கிற பில்டிங்கில் வந்து ஒரு உயரமான பில்டிங் கொண்டு புக் பண்ணுவோம், அதனுடைய டொப்புக்கு போயிட்டு இந்த ஹாங்காங் சிட்டியை ஃபுல்லாக பார்க்கணும்னு சொல்லி அதுக்கு பிளான் பண்ணி போட்டு பார்த்தா திருத்த பணிகளுக்காக மூடி வச்சு கிடக்கு, அதில் ஏறவே முடியாது. அங்கே இருக்கக்கூடிய உயரமான பில்டிங் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் தான், இது வந்து இப்போ ஏற முடியாது. என்னடா இதுன்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கும் போது அதுக்கு பிறகு தான் பார்த்தா நான் ஸ்டே பண்ணி இந்த ஹோட்டலே வந்து நாற்பது மாடி கொண்ட ஒரு உயரமான பில்டிங். எனக்கு தெரியல முதல்ல இருட்டுக்குள்ளே, நான் இரவு தான் போனேன், நான் இரவு நான் உயரத்தையே பார்க்கல, போயிட்டு செக்இன் பண்ணி போட்டு பெட்டில் இழுத்து படுத்தாச்சு. அடுத்த நாள் பார்த்தா அது நாற்பது மாடி பில்டிங், நாற்பதாவது மாடி வந்து மொட்டை மாடி. அதுக்கு வந்து சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் போகலாம். எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சதம் காசு செலவழிக்காமல் நாற்பதாவது மாடியில் மொட்டை மாடியில் போயிருந்தோண்டு என்ன செய்ய தெரியுமா, அதில் போயிருந்தோண்டு அங்கே நிறைய சேர்ஸ் எல்லாம் போட்டு கிடக்கு. அந்த கதிரையில் போயிருந்தோண்டு காற்று வாங்கி கொண்டு சிட்டியின் அழகை ஃபுல்லாக பார்த்துக்கொண்டு காஃபியையும் குடிச்சுக்கொண்டு வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ண வேண்டியிருந்தது. அதில் இருந்து எடிட் பண்ணி அது ஒரே பெம்பலாக போச்சுது, நல்லா இருந்தது. எனவே இலவசமாக ஹாங்காங் சிட்டியை வந்து உயரத்துலேருந்து பார்க்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் அந்த நாற்பதாவது மாடி. அதுக்கப்புறம் என்ன மட்டும் என்னன்னு சொன்னால் அடுத்த நாள் விடிய நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு போனோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து முப்பத்தி எட்டாவது மாடியில், அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கிறது வந்து முப்பத்தி எட்டாவது மாடியில். அது வர சூப்பராக இருந்துச்சுதா. போய் என்டர் பண்ணி போட்டு பார்த்தோன்னா சொக்காக இருந்தது. ஒன்று வந்து அந்த ரெஸ்டாரண்ட் நல்ல வடிவாக இருந்தது முதலாவது. ரெண்டாவது அந்த உயரமான கிளாஸஸ் எல்லாமே வந்து எங்கே எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் ஃபுல்லாக நீங்கள் ஹாங்காங் சிட்டியை பார்க்கலாம் அந்த முப்பத்தி எட்டாவது மாடியில். ஸோ முப்பத்தி எட்டாவது மாடிக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கிறேன். ரெஸ்டாரண்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, வடிவாக இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு நான் வந்து ரெண்டு சீன் காட்டணும். ஒன்று ரெஸ்டாரண்ட் காட்டணும், அல்லது கண்ணாடிக்கு வெளியில் ஜன்னலுக்கு வெளியில் தெரிகிற சீன் காட்டணும். எதை காட்டுறேன்னு சொல்லி ஒரு குழப்பமாக இருக்குது. பாருங்க வார், ஜன்னலுக்கு வெளியில் தெரிகிற காட்சியை எப்படி அழகாக இருக்குண்டு. இந்த ஹோட்டலில் தங்கினதுக்கு இது வேர்த் தான். எப்படி கொண்டு வாங்க, நிறைய வெரைட்டி வெரைட்டியாக க்ரொசோன் இருக்குது, பானா சாக்லேட் இருக்குது, ப்ளூபெர்ரி. இந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து அவோகா என்று சொல்ல ரெஸ்டாரண்ட். சாப்பாடு வர வேறு லெவலாக இருந்த சாப்பாடு. ஸோ அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்லா இருந்தது. ஆகா மொத்தத்தில் வந்து இந்த முதல் நாளை வந்து ஒரு இம்ப்ரெசிவாக இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ நான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சாப்பிட போகிறேன். இது வந்து ஒரு சைனீஸ் டச்சோடு இருக்கக்கூடிய இந்த ஊர் பாரம்பரியமான சாப்பாடு. இது சும்சாவோ சிம்சான்னு சொல்லி பேரை மறந்து போனேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் சைட்டில் போட்டு விட்றேன் பாருங்கள், டெக்ஸ்டில் பார்க்கலாம். இந்த பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது. ஸோ இதுதான் இப்போ சாப்பிட போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இதை விடவும் எக்ஸ்ட்ராவாக காம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்காங்க அதில் நீங்கள் இப்போ பார்த்த நீங்கள். ஸோ அந்த காம்ப்ளிமெண்ட்ஸும் எடுத்து சாப்பிட்லாம். அவரோட காஃபி கப்பெல்லாம் பார்க்க அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க.
அந்த ஒரு ஒரு ரிச்னஸ் இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த காட்சிகள் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கோ. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து இது போல் பயண வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வரும். நான் போகிற பயணங்கள், அதில் பார்க்குற அனுபவங்கள், வித்தியாசம் வித்தியாசமான இடங்கள், தகவல்கள் எல்லாத்தையும் வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கும் நிறைய இடங்களை காட்டுற மாதிரி இருக்குது. நான் போய் சுற்றி பார்க்குறதுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணி இங்கே பாருங்க இப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு நல்லா இருக்குன்னு தானே. அப்புறம் உங்களுக்கும் நாலு தகவல்கள் தெரிய வரும் ஓம் தானே. எனவே வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போல வீடியோக்கள் தொடர்ந்து வரும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை பாய்.